பற்றி ஒரு கதை சொல்லி பிள்ளை.
இல்ல.
இல்லையா?
இக்கல.
இதுக்கு பேர் என்ன?
ஜேசிபி.
ஜேசிபியா? அதான் கிட்டாச்சியா?
கிட்டாச்சி.
கிட்டாச்சியா?
ஆமா.
ஜேசிபிக்கும் கிட்டாச்சிக்கும் வித்தியாசம் என்ன?
கிட்டாச்சிக்கு ஒரு ஹேண்டில் தான் இருக்கும்.
ஆ ஆ ஜேசிபிக்கு
ஜேசிபிக்கு ரெண்டு ஹேண்டில் இருக்கும்.
ஓ, அதான் காரியம் இல்லையா? சரி சரி.
அடுத்து கிட்டாச்சிக்கு ஒரு
ஆ
அது இருக்கும்.
எது இருக்கும்?
அதுக்கு பெரிய வீல் இருக்கும்.
ஓ, பெரிய வீல் இருக்கும் இல்லையா?
ஆமா.
எதுக்கு பெரிய வீல் இருக்காது இல்லையா?
கிட்டாச்சிக்கு பெரிய வீல் இருக்கும்.
இருக்கும் இல்லையா?
அண்ணா இருக்கிறதுன்னு தரும்.
ஓ, அது ஓ இரும்பு வீல் இல்லையா? சரி.
அதான் நீண்டு இருக்குல்ல.
ஓ, நீண்டு இருக்குது இல்லையா?
ம்.
சரி சரி.
கிட்டாச்சி உள்ள இருக்கிறவங்களுக்கு வெயில் அடிக்க கூடாதுன்னு மேல ஒரு சாதனம் வச்சிருக்கோம்.
ஆ ஒரு ஒரு கூண்டு இருக்கும் இல்லையா?
ஆ மேல ஒரு
இருக்காது, தகரம் இருக்கும். ஒரு இரும்பு ஒரு கொடை.
அடுத்து கிட்டாச்சி உள்ள இருக்கவங்களுக்கு காத்து வேணும்னு சொல்லி ஃபேன் இருக்கும்.
ஓ, இதில் இதில் ஃபேன் இருக்காது.
அண்ணா இருக்குல்ல.
ஓ, இருக்கா ஃபேனு? ஓஹோ, பாத்தியா, எனக்கு தான் கண்ணு காணல. ஃபேன் இருக்கு இல்லையா?
ராத்திரி ராத்திரி கிட்டாச்சிக்கு பார்க்க முடியாதுன்னு சொல்லி லைட்டு லைட் வச்சிருக்கோம்.
ஏ யாரு பே பேர் என்ன?
கிட்டாச்சி கிட்டாச்சிக்கு கிட்டாச்சிக்கு ராத்திரி
சரி, உங்கள உங்கள உங்க உங்க ரெண்டு பேர்ல யாரு கிடையாது பாட்டு பாட தெரியும்? மூணு பேர்ல. ஆ, என்ன பாட்டு பாட தெரியுமா?
எனக்கு ஆ ஏலேலோ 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 ஏலேலோ.
என்ன பாட்டு? ஏழு ஏழுயா? ஏழு ஏழோ ஐல சாவா? அவன் சேர்ந்து பாடுங்கடா, நீங்களும் சேர்ந்து பாடுங்க. உங்களுக்கு பாட தெரியுமா ஏழு ஏழோ பாட்டு? தெரியாதா? ஆ ஆ ஆ ஆ பாடுங்க
நாமளதும் வல விரிச்சோம் எதுவும் கிடைக்கல. நாமளுக்கும் பாடுபட்டோம்
பாடுங்கடா.
நாமளதும் வல விரிச்சோம் எதுவும் கிடைக்கல.
ஆஹா,
நாமளதும் பாடுபட்டோம் தனி வேறல.
ஆ ஆ அடிச்சக்கூடாது.
ஏமாத்தெல்லாம் மிச்சம் வந்து நொந்து போனாங்க. ஏமாத்தெல்லாம் மிச்சம் வந்து நொந்து போனாங்க. நெருவலை தான் எங்க சுத்தி கரைக்கு வந்தாங்க.
ஆ, இந்த ஜேசிபி பற்றி பாட்டு பாட தெரியுமாடே?
நெருவலை தான் எங்க சுத்தி கரைக்கு வந்தாங்க.
தெரியாது.
ஏலேலோ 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 ஏலேலோ. இயேசு கரையில தான் இயேசு சாமி காத்திருந்தாரு. வலையத்தான் ஆழத்துல போட சொன்னாரு. கரையில தான் இயேசு சாமி காத்திருந்தாரு.
என்ன அது? யாருக்கு? எனக்கு ஒன்று தெரியும் பிள்ளை. டேய், எனக்கு ஒன்று தாடா. எத்தனை இருக்கு? எத்தனை இருக்கு?
எ- எத்தனை இருக்கு? எ- எத்தனை இருக்கு? மூணா? மூணா நாலா? ஆ, அவனுக்கு ஒன்று கொடு, தம்பிக்கு ஒன்று கொடு. தம்பிக்கு ஒன்று கொடுத்துட்டு எனக்கு ஒன்று தாடா.
இல்ல.
இல்லையா? அப்போ இருக்கிற நம்ம எல்லாம் சேர்ந்து பொடிச்சு சாப்பிடுவோமா?
ஆ, இங்க உடச்சுல.
உடைப்போமா? நான் உடைச்சட்டா? அதான் உடைக்கிறதுக்கு ஒரு குரங்கு விழிப்போமா? ஆ ஆ, இனி வேற இருக்கடா? அவ்வளோதானா? சரி, நீ சாப்பிடு. தம்பி கொஞ்சம் கொடு, என்ன வேண்டாம் என்ன?
உடச்சுக்காது. உட உட.
சரி, பாட்டு முடிஞ்சாடா? பாட்டு முடிஞ்சா?
எப்பமோ முடியும்.
முடிஞ்சா? சரி, அப்போ எப்படி ஒரு ஹாய் சொல்லுங்க. இப்படி ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய். நீ சொல்லு. ஆ
ஹாய்.
சரி, ஓகே.